Hello guys, welcome back to our channel. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஐஃபோனுக்கான ஒரு வீடியோ. பெரிய ஒரு தொந்தரவாக இருக்குது ஐஃபோன் கூட. ஐஃபோன் வாங்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கதா இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளியே ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணால் உள்ள ஹாட்ஸ்பாட் ஆஃப் ஆயிடுது. ஆஃப் உள்ளே வெளியே வந்து ஆஃப் பண்ணால் உள்ளே வந்து ஆன் ஆயிடுது. இது நான் மட்டும் தான் இந்த இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறேன்னா, இல்லை ஐஃபோன் வச்சிருக்க எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறீங்களான்னு தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தெரியாத்தனமாக ஐஃபோன் வாங்கிட்டேன், அதுக்குன்னு சாபம் விட்டுருக்காதீங்க, உனக்கு இது தேவைதானான்னு சொல்லிட்டு இந்த இஷ்யூக்கு என்ன ஒரு ரெசல்யூஷன் சொல்லுங்கள். இல்லைனா அடுத்த அப்டேட்டில் தான் நமக்கு வருமானம் சொல்லுங்கள். பாருங்கள், வெளியே ஆஃப்ல இருக்கா? வெளியே ஆஃப்ல இருக்கு. ஹாட்ஸ்பாட்டும் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்னு தான் காட்டுது. பாருங்க, பர்சனல் ஹாட்ஸ்பாட் ஆஃப்னு இருக்கு. ஓகேங்களா? இதுக்கு மேலே நான் என்ன ப்ரூஃப் காட்டுறதுன்னு தெரியல. பர்சனல் ஹாட்ஸ்பாட் ஆஃப்னு காட்டுது, உள்ளேயும் ஆஃப்ல தான் இருக்கு. ஆனால் வெளியே பாருங்க, வெளியே வந்து பர்சனல் ஹாட்ஸ்பாட் டிஸ்கவரபிள்னு இருக்கு. அதுனா என்னன்னா, ஐஃபோன் யூஸ் பண்ற எல்லாருக்குமே தெரியும். அப்படின்னா என்னன்னா ஆன்ல இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்க, நான் அதையே ஆஃப் பண்ணி காட்டுறேன். இப்போ ஆஃப்னு வருதா? பர்சனல் ஹாட்ஸ்பாட் ஆஃப்னு வருது. ஆனால் உள்ள பாருங்க, அப்படியே ஸ்வைப் அப் பண்றேன், ஆட்டோமேட்டிக்காக அது ஆன்னு காட்டும் பாருங்க. இப்போ இருங்க, நான் ஸ்வைப் அப் பண்ணிட்டேன்னா உள்ள பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிடுது. இந்த குழப்பத்துக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஐஃபோன் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.